தேசிய அவசர நிலையை பிரகடனப்படுத்தவும் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்தவும் இராணுவத்தை பயன்படுத்தும் திட்டம் இருப்பதாக அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள TRUMP உறுதிப்படுத்தினார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் களமிறங்கிய டொனால்டு TRUMP வெற்றி பெற்றார். வரும் ஜனவரி மாதம் அதிபராக முறைப்படி பதவியேற்றுக் கொள்ள உள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது சட்டவிரோதமாக குடியேறியவர்களை விரட்டியடிப்பேன் என தனது கொள்கையை TRUMP கூறியிருந்தார். அது மட்டுமின்றி அதிபராக பதவியேற்ற 24 மணி நேரத்தில் உக்ரைன் ரஷ்யா இடையே நடக்கும் போருக்கு முற்றுப்புள்ளி வைப்பேன் என்றும் TRUMP கூறியுள்ளார். இந்த சூழலில் ட்ரூத் சோசியல் மீடியாவில் TRUMP தலைமையிலான ஆட்சியில் தேசிய அவசர நிலை கொண்டு வரப்படும், இராணுவத்தை பயன்படுத்தி சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தவர்களை நாடு கடத்த உள்ளார் என ஒருவர் பதிவிட்டு இருந்தார். இந்த பதிவுக்கு பதிலளித்த TRUMP உண்மைதான் என்று ஒப்புக்கொண்டார். இந்த பதில் சர்வதேச அரசியலில் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.